ஒரு சிறப்பு மிக்க வரலாற்று சிறப்பு மிக்க காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற உத்தரமேரூர் பகுதியில் இருக்கிற இந்த திருமுக்கூடல் அப்படிங்கிற மூன்று ஆறுகளும் ஒன்றாக இணைகிற இந்த திருமுக்கூடலிலே இருக்கக்கூடிய இந்த கோயில் தொல்பொருள் ஆய்வுக்கு உட்பட்டது. இந்த பெருமாள் கோயில் வரலாற்று சிறப்புமிக்க கோயிலாக பார்க்கிறோம். அதிலே அரிய வகை மரங்கள் நிறைய இருக்கிறது. சென்னைக்கு அருகாமையில் இருப்பதனாலே ஓய்வு கிடக்கின்ற நேரத்தில் குழந்தைகளோடு வந்து ஆற்றிலே பாதுகாப்பாக குளித்துவிட்டு இந்த மரங்களை சுற்றி பார்த்து இங்கே இருக்கிற இந்த கல்வெட்டை, இந்த கல்லினுடைய அழகுகளை, இந்த சிற்பக்கலைகளை பார்த்து நீங்கள் எல்லோரும் சந்தோஷப்படணும். இந்த இவ்வளோ பெரிய வரலாற்று சிறப்பை பாதுகாப்பாக பாதுகாத்து வச்சிருக்கிற நம்மளுடைய முன்னோர்களுக்கும் இங்கே நடப்பட்டிருக்கிற அரிய வகை மரங்களுக்கும், நெல்லிக்காய் இருக்கிறது, கடுக்காய் இருக்கிறது, தாண்டிக்காய் இருக்கிறது, இலுப்பு இருக்கிறது, மருத்துவ செடிகள் இருக்கிறது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறது. வந்து இங்கே ஒரு 2 மணி நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு மதிய உணவு கொண்டாந்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களோட மகிழ்ச்சியாக இருந்துட்டு போங்க. இதை மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். உன் நண்பனுக்கு சொல்லு, உன் தங்கச்சிக்கு சொல்லு, உன் அண்ணனுக்கு சொல்லு, மாமாவுக்கு சொல்லு, எல்லாருக்கும் இந்த செய்தியை சொல்லுங்கள். இது ஒரு பாதுகாக்கப்பட்ட இடம். நீங்கள் வந்து பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.